மகா இரக்கமுடைய தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வஜனமே, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்ற தலைப்பிலே நாம் இந்நாளிலேயும் வேதத்தை தியானிக்க இருக்கிறோம். Mathew 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பூரணமான சற்குணங்களை உடையவராயிருக்கிறார். அவரை போல அவருடைய பிள்ளைகளும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எப்படி நாம் இந்திய கவர்மெண்டினுடைய அதிகாரத்தின் கீழே இருந்து அவர்கள் போடும் சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறோமோ, அதே போல தேவனுடைய ராஜ்யத்துக்குள் அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனங்களாகிய நாமும் அவருடைய உபதேசங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இப்போ இந்திய கவர்மெண்ட் போடுற சட்ட திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படியவில்லை என்றால் என்ன ஆகும்? பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது இல்லையா? நம்ம அதுக்கு ஒரு பெனால்டி நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும், இல்ல சிறைச்சாலை தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு காரியம் நமக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கும் அவங்களுக்கு. அதே போல தேவனுடைய சட்டத்திட்டங்களுக்கும் கீழ்ப்படியவில்லை என்றால் நமக்கு அதுக்கு ஒரு பெரிய ஒரு விலை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு நேராக நீங்க போக வேண்டாம், என்னுடைய உபதேசங்களை நீங்க கேட்டு அதன்படி நடவுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாரும் தண்டனை அனுபவிக்கிறது கர்த்தருக்கு சித்தமான ஒரு காரியம் அல்ல. எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக அவரோடு கூட சதா காலங்களிலும் இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருக்கு சித்தமாயிருக்கிறது. அதனால்தான் நீங்கள் இந்த வார்த்தைகளை கவனியுங்கள், இதன்படி நடவுங்கள், வார்த்தை நான் தான் என்று கர்த்தர் அநேக இடங்களிலே சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாம நானே தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தை மாம்சமாகி உலகத்துக்கு வந்ததென்றால் அந்த வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. மலை பிரசங்கத்திலே சொல்லப்படுகிற இந்த உபதேசங்களின்படி நடக்கிறவர்களை கர்த்தர் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அல்லாமலும் மலை பிரசங்கத்தை முடிக்க போகும் வேளையிலே கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? Mathew 7வது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து 28வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு, எந்த வார்த்தைகளை கேட்டு? மலையின் மீது ஏறி அங்கே உட்கார்ந்து சீஷர்கள் வந்த பிற்பாடு அவர் வாயை திறந்து சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின் படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 25வது வசனத்திலே பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார்.
இந்த வசனங்களின்படி பார்க்கும் பொழுது வசனத்தை கேட்டு அந்த வார்த்தைகளின்படி நடக்கிறவர்களை புத்தியுள்ளவர்கள் என்றும் வார்த்தையின்படி நடவாதவர்களை புத்தி இல்லாதவர்கள் என்றும் கர்த்தர் குறிப்பிடுகிறார். ஆதலால் நாம் புத்தியுள்ள மனுஷர்களாக இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. எல்லா பிரசங்கத்திலேயும் ஏன் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் சொல்லுகிறேன் என்றால், அவர் நம்மை ரட்சிக்க வந்தார். 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 15-17 வரைக்கும் வாசிக்கிறேன். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரவுமானது. அவர்களில் பிரதான பாவி நான். அப்படி இருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படிக்கு இரக்கம் பெற்றேன். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இங்கே பாருங்கள், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. இதனாலதான் அடிக்கடி எல்லா பிரசங்கத்திலையும் நான் இந்த பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம். ஏனென்றால் இது எல்லாரும் அங்கீகரிக்கத்தக்கதாக, அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய அவருடைய நிறைய குணாதிசயங்களை நிறைய பேர் சொல்றாங்க. சில பிரசங்கம் ஆசீர்வாதத்தை பற்றி மட்டுமே இருக்கும், சில பிரசங்கம் வியாதி சரிப்படுத்துதல் குறித்து மட்டுமே இருக்கும், சிலது அற்புதங்கள் அடையாளங்கள் பற்றி மட்டுமே இருக்கும். ஸோ அது தேவைப்படுகிறவர்களுக்கு அந்த பிரசங்கம் நலமா இருக்கும். ஆனால் வியாதியே இல்லாதவர்களுக்கு இயேசு கிறிஸ்து அப்பை தேவையில்லை என்று வரும் அல்லவா? அதனாலதான் எல்லா பிரசங்கத்திலும் இது முக்கியமாக நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இது உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமான ஒரு காரியமா இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தருடைய இரக்கம்தான் இதுல முன்னிட்டு பவுல் காட்டுகிறார். பாருங்கள், நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு, அதாவது நம்மை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு, அதாவது ஒரு எக்ஸாம்பிளாக பிரதான பாவியாகிய என்னிடத்தில் பாருங்கள், பவுல் பல கொடுமைகளால், அதாவது சபையாரை நிறைய கொடுமைகளால் வாதித்த ஒரு மனிதன். ஆனா அவரையே ஆண்டவர் தெரிந்து கொண்டு மிகுந்த இரக்கத்தை முதலாவதாக கர்த்தர் கொடுமைப்படுத்தின அவருக்கே கொடுத்திருக்கிறார். பாருங்கள், பாவிகளை நாம் ரொம்ப பாவிகளாகவும் ரொம்ப மோசமாகவும் நம்ம பேசி விடுகிறோம். அப்படி இல்லை. கர்த்தர் ஒருவர் மீது இரக்கத்தை பாராட்ட வேண்டும் என்று நினைத்தாரானால் அவர்கள் மீது மிகுந்த இரக்கமாய் இருக்கிறார். முதலாவது இங்கே பாருங்கள், பிரதான பாவியாகிய பாவி என்று சொன்ன பவுலிடத்திலே அவர் இரக்கமாய் இருந்திருக்கிறார். இது நமக்கு ஒரு திருஷ்டாந்தமாக இருக்கிறது. யாத்ராகமம் 33வது அதிகாரம் 19வது வசனத்திலே, அதற்கு அவர், என்னுடைய தயையை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி, அதாவது தேவன் மோசேனிடத்துல சொல்லுகிற ஒரு காரியம், முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், பவுல் பாவியாய் இருந்த வேளையிலே கர்த்தர் அவரிடத்தில் ஒரு இரக்கத்தை பாராட்டி இருக்கிறார். யாத்ராகமம் 34வது அதிகாரம் 5-6 வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர், அதாவது கர்த்தரை சொல்லுகிறார், கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன் என்று கர்த்தரே கர்த்தரை குறித்து சொல்லுகிற ஒரு காரியம் எவ்வளவு அழகா இருக்கிறது பாருங்கள். அவருடைய நாமத்தை கூறுவேன் என்று சொல்லி அவர் சொன்ன ஒரு காரியம் இதுதான். அதாவது இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் உடையவராய் இருக்கிறார். அவருடைய இரக்கத்தின் மேல நாம் தாகமாய் இருக்க வேண்டும். அந்த இரக்கம் நம்மிடத்திலேயும் இருக்க வேண்டும். ஆதலால் தான் Mathew 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கத்தை பெறுவார்கள். முதலாவது தேவன் நம்மீது மிகுந்த இரக்கமாய் இருந்தார். ஆதலால் தான் நாம் பாவத்துக்கு ஒரு விடுதலை. இனிமே நாம் எப்படி இருக்க வேண்டும்? அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாகிய நாமும் இரக்கமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கும் இனிமேற்பட்டும் தேவன் இறங்குகிறவராயிருக்கிறார். Mathew 9வது அதிகாரம் 13வது வசனத்திலே, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இரக்கத்தை நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த இரக்கமுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும் பொழுது அவர் என்ன குணாதிசயத்தோடு இருந்தாரோ அதே போல நாமும் இருக்க வேண்டும். இதெல்லாம் நாம் கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கிறது. உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களாகிய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். சொன்னோம் அல்லவா, அந்த முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும் பொழுது அதோடு கூட நம்முடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திக்க வல்லவராயிருப்பார். நல்ல வேலையை கர்த்தர் தருவார். கடன் பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். வியாதியா இருக்கிறீர்களா, அதெல்லாம் மாற்ற கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆனால் தேட வேண்டிய ஒரு காரியம் நமக்கு இருக்கிறது, அது தேவனுடைய ராஜ்யம், அது தேவனுடைய நீதி. இதை ரெண்டும் நாம் தேடும் பொழுது எல்லா காரியமும் நமக்கு தரப்படும். இனி இரக்கத்தை குறித்து ஒரு உவமையையும் கர்த்தர் சொல்லி தருகிறார். அதை நாம் பார்ப்போம். Mathew 18வது அதிகாரம் 21வது வசனம். அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். பாருங்கள், அது 7 தரம் அல்ல, 8 தரம் என்று கேட்டாலும் 10 தரம் என்று கேட்டாலும் கர்த்தருடைய பதில் எப்படி இருக்கும் என்றால், 22வது வசனத்திலே, அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரம் அல்ல, 770 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். இது 8ன்னு நம்ம சொன்னாலும் சரி, 10ன்னு நம்ம சொன்னாலும் சரி, அதுக்கு அது மல்டிப்ளை பண்ணதான் ஆண்டவர் சொல்லுவார். ஏன் தெரியுமா? கர்த்தர் நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே, நாம் அவருக்கு சத்துருக்களாய் எண்ணப்பட்ட பொழுதே கர்த்தர் நமக்கு மன்னித்தார். கர்த்தர் நம்ம மீது இரக்கமாய் இருந்தார். எல்லா தவறுகளையும், நாம் பேசின வார்த்தைகளும் சரி, நாம் செய்த காரியங்களையும் சரி, அவரிடத்தில் தாழ்மைப்பட்டு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருந்து ஆண்டவரிடத்துல நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்மை தாழ்த்தினோமானால் கர்த்தர் நமக்கு மிகுந்த இரக்கத்தை பாராட்ட வல்லவராயிருக்கிறார். இந்த உவமையை கேளுங்கள். 23வது வசனத்துல, எப்படியெனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. இங்கே பரலோக ராஜ்யத்தை எதனோடு ஒப்பிட்டிருக்கிறது? ஒரு ராஜாவுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன் பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். பாருங்கள், எவ்வளவு கடன்? 10,000 கடன். அதாவது 7 70 தரம் என்று சொல்லும் பொழுது 490 வாட்டி. இது எவ்வளவு இருக்குதான்? 10,000 தாலந்து. 25வது வசனத்துல, கடனை தீர்க்க அவருக்கு நிர்வாகம் இல்லாதபடியால். பாருங்கள், நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் நமக்கு மன்னிப்பு கேட்க அல்லது கேட்டாலும் ஒரு பரிகாரம் இல்லாதபடியால் அவருடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று, பாருங்கள், பெண்ஜாதியையும் பிள்ளைகளையும் எல்லாரையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டார். நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையும் இப்படிப்பட்ட பயங்கரமான தண்டனையாக தான் இருந்திருக்கிறது. ஒரு நாளும் நம்மளால செலுத்த முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு காரியம். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து, நம்முடைய பாவங்களை குறித்து நமக்கு தெரிய வரும் பொழுது நாமும் செய்ய வேண்டிய காரியம் இதுதான். தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றார். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி, பாருங்கள் எவ்வளவு இரக்கம், மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி, என்னெல்லாம் செய்திருக்கிறார்? முதலாவது மனது இறங்கினார், அடுத்ததாக அவனை விடுதலை பண்ணினார், அடுத்ததாக கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டார். அவன் செய்த எல்லா பாவத்தையும் கர்த்தர் மன்னித்து விட்டார். இதுதான் நமக்கும் நடக்கிற ஒரு காரியம். இதுதான் நாம் அறிவில்லாத நாட்களிலே அல்லது தேவனை குறித்த அறிவு நமக்கு இல்லாத நாட்களிலே எதெல்லாம் தவறென்று நமக்கு தெரியாது. ஆனா வேதத்தை வாசிக்க வாசிக்க வார்த்தை நம்மோடு இடைப்பட நாம் எந்தெந்த காரியத்துல தவறு செய்திருக்கிறோம் என்றும், நம்முடைய ஒரு பார்வையா இருக்கட்டும், ஒரு வார்த்தையா இருக்கட்டும், அல்லது நம்முடைய ஒரு சில செயல்களா இருக்கட்டும், எல்லாமே ஐயோ நான் உமக்கு முன்னதாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேனே என்று சொல்லத்தக்கதாக ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். அந்த உணர்வு வந்து நாம் தேவனிடத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு செய்கிற காரியம் என்ன? அவர் மனது இறங்குகிறார். அடுத்தபடி அவர் நம்மளை விடுதலை பண்ணுகிறார். பலவிதமான பாவங்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் கர்த்தர் நம்மை விடுதலை பண்ணுகிறார். அந்த விடுதலை பெற்ற பின்ன கர்த்தர் என்ன செய்கிறார்? கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டார். எப்படி மன்னித்து விட்டார்? அவருடைய சொந்த குமாரனை நமக்கென்று அவர் தந்து எல்லாவற்றையும் அவர் மீது சுமத்தப்பட்டு அவர் நமக்காக பலியானபடினாலே நாம் இன்றைக்கு விடுதலை பெற்று பரிபூர்ணமாக அவருடைய கண்களுக்கு முன்னதாக அவர்களுடைய வார்த்தையின்படி நாம் வாழ்ந்தோமானால் பூரண சர்க்குணர்களாக பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தப்படட்டும் என்ற வார்த்தையின்படி பரிசுத்தம் உள்ளவர்களாக மாறிவிடுகிறோம். 28வது வசனம், அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில், பாருங்கள், தேவன் நம்மீது இரக்கமாய் இருந்தார், ஆகையால் நாமும் இரக்கமாய் இருக்க வேண்டும். இப்ப இந்த ஊழியக்காரன் என்ன செய்கிறான் என்று பாருங்கள். தன்னிடத்தில் 100 வெள்ளி பணம். பாருங்கள், தேவன் நமக்கு மன்னித்தது எவ்வளோ? 10,000 தாலந்து. ஆனால் 100 வெள்ளி பணம் கடன்பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனை கண்டு அவனை பிடித்து, பாருங்கள் எவ்வளவு கொடூரமான ஒரு காரியம், அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். எவ்வளவு கொடுமையாக இருக்கிறது. நமக்கு எவ்வளவாய் தேவன் மன்னித்திருக்கிறார் என்பதை உணராமல், அது புரிந்து கொள்ளாமல் இந்த ஊழியக்காரன் என்ன செய்கிறான் என்று பாருங்கள். பட்ட கடனை எனக்கு நீ கொடுத்து தீர்க்க வேண்டும் என்று கடினமாய் இருக்கிறான். 29வது வசனத்திலே, அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து, இவன் தேவனிடத்திலே செய்தது போலவே இந்த உடன் வேலைக்காரனும் என்ன செய்கிறான்? காலிலே விழுந்து என்னிடத்தில் பொறுமையாயிரும். எப்படி தேவனை பார்த்து அந்த மனிதன் முதலாவதாக கேட்டாரோ அதே போலவே இந்த மனிதனும் இந்த மனிதனிடத்தில் கேட்கிறார். ஆனாலும் எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான். ஆனால் அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான். பாருங்கள், இவருக்கு தேவன் எப்படி இரங்கினாரோ அந்த இரக்கத்தை குறித்து யோசிக்காமல், அந்த இரக்கத்தை போல நாமும் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நினையாமல் அந்த மனிதனிடத்திலே அவ்வளவு கடினமாக நடந்து கொள்ளுகிறார். இப்படி நாம் கடினமாய் நடந்து கொண்டால், இரக்கம் பாராட்டவில்லை என்றால் கர்த்தர் நமக்கு ஒரு காரியம் செய்கிறார். என்ன செய்கிறார்? 31வது வசனத்திலே, நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள். நாம் கொடூரமாய் நடந்து கொண்டால் அல்லது இரக்கம் இல்லாமல் நடந்து கொண்டால் இந்த காரியங்கள் எல்லாம் தேவனிடத்தில் போய் சேருகிறதா இருக்கிறது. 32வது வசனம், அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபம் அடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும். பாருங்கள், மன்னித்து விட்டு அத்தனை காரியம் திரும்பவும் அவனுடைய மேல் சுமத்தப்படுகிறது. உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்த முதலாவது தேவன் மனதிறங்கினார், விடுதலை பண்ணினார், எல்லா கடனையும் மன்னித்து விட்டார். ஆனா திரும்ப அவனை என்ன பண்றார் ஆண்டவர்? உபாதிக்கிறவர்களிடத்தில் கொடுத்து விடுகிறார். இதே போலதான் நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே சொல்லுகிறார். ஆகையினால நாம் இரக்கமுடையவர்களாய் இருக்க வேண்டும். எல்லா விதத்திலையும் உலகத்தரமான ஒரு தேவைக்கு ஒரு நம்மளிடத்துல கடன்பட்டு ஒரு 100 ரூபா வாங்கி திருப்பி தரலையா, 1000 ரூபா வாங்கி திருப்பி தர நிர்வாகம் இல்லாதவர்களா இருக்கிறார்களா, மன்னித்து விடுங்கள், அது போகட்டும் என்று விட்டு விடுங்கள். கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். ஏனென்றால் அந்த விஷயத்துல நாம் இரக்கமாய் இருந்தோமானால் கர்த்தர் நமக்கு வேற யார் மூலமாவது நம்முடைய தேவைகளின் வேளையில அவர் அந்த உதவியை நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். சாப்பாடு இல்லாதவர்களுக்கு சாப்பாடு கொடுங்க, உடுக்க உடை இல்லாதவர்களுக்கு உடுக்க உடை கொடுங்க, தண்ணீர் கேட்டு வந்தார்களானால் கொடுங்கள். அது மட்டும் இல்ல, நமக்கு எதிராய் விரோதமாய் குற்றங்களை செய்கிறவர்களை நாம் மன்னித்தோமானால் பரம பிதாவும் நமக்கு மன்னிக்கிறவராய் இருக்கிறார். நமக்கு நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கிடைக்க வேண்டுமானால் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும், அவர் மன்னிப்பார். அதே போல நமக்கு எதிராய் குற்றம் செய்தவர்களிடத்துல நாமும் மன்னித்தோமானால் மீண்டும் நாம் தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை அதிகமாய் பெறுகிறவர்களாய் இருக்கிறோம். இப்படி இந்த இரக்கத்தை குறித்து கர்த்தர் இந்நாளிலே நமக்கு சொல்லி தந்தபடினாலே கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகள் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்றும், ஆவியில் எளிமையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்றும், சாந்த குணமுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் தேவன் விரும்புகிறார்.
நீதியின் மீதும் நாம் பசியும் தாகமும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லா விதத்திலும் எல்லாருக்கும் திருஷ்டாந்தமாக இருக்க வேண்டும். தேவன் ஒருவருடைய நாமமே மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய குணாதிசயங்களை குறித்து எங்களுக்கு நீங்க கற்றுத்தருகின்ற பெரிதான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. எங்க மேல எவ்வளவு இரக்கமா இருந்திருக்கீங்கப்பா. எங்களுடைய அநேக பாவங்களை நீங்க மன்னித்தீங்களே ஏசப்பா. உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் சுவாமி. அப்பா, உம்முடைய நாமத்தை நாங்க மகிமைப்படுத்தத்தக்கதாக, அநேகர் ஆண்டவரே அப்பா உம்மை குறித்து சாட்சி சொல்லத்தக்கதாக, கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் ஆண்டவர் உம்முடைய பெயரை தரித்தவர்களாகிய நாங்கள் நீர் எப்படி இந்த உலகத்துல வாழும்போது இருந்தீரோ அதே போல நாங்களும் ஆண்டவரை இரக்கத்தை பாராட்ட, சாந்த குணமுடையவர்களாய் இருக்க, நீதியின் மீது பசியும் தாகமும் உடையவர்களாய் இருக்க, ஆவியில எளிமையுள்ளவர்களாய் நடக்க கர்த்தாவே எங்களுக்கு நீங்க கிருபை தாங்கப்பா. உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு தருவீராக சுவாமி. நீர் எப்படி இறங்கினீரோ அதே குணாதிசயத்தை எங்களுக்கு நீங்க தருவீராக ஆண்டவரே. ஆவியின் கனியிலே ஒரு கனி இரக்கமாய் இருக்கிறது. அந்த கனியை எங்களுக்கு நீங்க தருவீராக சுவாமி. அப்பா, அந்த கனியினால அநேகரை ஆண்டவரை உம்மிடத்திலே நாங்க கொண்டு வர எங்களுக்கு கிருபை தாரும். முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். எங்களை ரட்சித்து வல்லமையாய் வழி நடத்துகின்ற எல்லா அனுபவங்களுக்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் சுவாமி. முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளும் எங்கள் ஜீவனுள்ள அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.